திருச்சிற்றம்பலம். தலம் திருப்பராய்த்துறை. நீறு சேர்வதோர் மேனியர் நேரிழை கூறு சேர்வதோர் கோலமாய் பாறு சேர்தலை கையற்பராய்த்துறை ஆறு சேர் சடை அண்ணலே. கந்த மாமலர் கொன்றை கமழ் சடை வந்த பூம்புனல் வைத்தவர் பைந்தன் மாதவி சூழ்ந்த பராய்த்துறை அந்தமில்ல அடிகளே. வேதர் வேதமெல்லாம் முறையால் விரித்து ஓத நின்ற ஒருவனார் பாதி பெண்ணுருவாவர் பராய்த்துறை ஆதியாய அடிகளே. தோலுந் தம்மறை ஆடை சுடர்விடு நூலும் தாமணி மார்பினர் பாலும் நெய்யம் பயின்றாடு பராய்த்துறை ஆல நீழல் அடிகளே. விரவி நீருமை பூசுவர் மேனிமேல் இரவில் நின்றெறியாடுவர் பரவினாரவர் வேதம் பராய்த்துறை அரவமார்த்த அடிகளே. மறையும் ஓதுவர் மான்மறி கையினர் கரைகொள் கண்டம் உடையவர் பறையும் சங்கும் ஒலிசை பராய்த்துறை அறைய நின்ற அடிகளே. விடையும் ஏறுவர் வெண்பொடி பூசுவர் சடையிற் கங்கை தரித்தவர் படைகொள் வெண்மழுவாளர் பராய்த்துறை அடைய நின்ற அடிகளே. தருக்கின் மிக்க தசகிரீவன் தனை நெருக்கினார் விரல் ஒன்றினால் பருக்கினாரவர் போலும் பராய்த்துறை அருக்கன் தன்னை அடிகளே. நாற்ற மாமலரானொடு மாலுமாய் தோற்றமும் அறியாதவர் பாற்றினார் வினையான பராய்த்துறை ஆற்றல் மிக்க அடிகளே. திருவிழி சில தேரமநாதர்கள் உருவிலா உரை கொள்ளேனும் பருவிலாலையில் எய்து பராய்த்துறை மருவினான் தனை வாழ்த்துமே. செல்வ மல்கிய செல்வர் பராய்த்துறை செல்வர் மேற் சிதையாதன செல்வ ஞான சம்பந்தன செந்தமிழ் செல்வமாம் இவை செப்பவே. திருச்சிற்றம்பலம்.
அருள் தரும் பசும்பொன் மயிலாம்பிகை அம்மை உடனமர் அருள்மிகு பராய்த்துறை நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.